அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். துபாயில் நடைபெறும் விமான கண்காட்சியில் தேஜஸ் போர் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கியது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் நிரஞ்சன்குமார். நிரஞ்சன்குமார், வணக்கம். விவரங்களை பகிரலாம்.
துபாயில் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய இந்த கண்காட்சி என்பது உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய நாடுகள் பலவும் தங்களுடைய போர் விமானங்களை காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இது வர்த்தக நோக்கில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஒரு கண்காட்சியாகத்தான், ஒரு ஏர் ஷோவாகத்தான் நடத்தப்படுகின்றது. இதில் அந்தந்த நாடுகள் அவர்களுக்கு அவர்களிடம் இருக்கக்கூடிய அதிநவீன வான் உபகரணங்களையும் ஜெட் ஜெட் ஃபைட்டர் ரக போர் விமானங்களையும் காட்சிப்படுத்தி அதன் மூலமாக மற்ற நாடுகளிடமிருந்து பிசினஸ் பெறுவதற்கான, வர்த்தகம் செய்வதற்கான வாய்ப்புகள் என்பதும் இதன் மூலமாக உருவாக்கப்படுகிறது. அதன்படி இந்தியாவிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய தேஜஸ் ரக போர் விமானம் உள்ளிட்ட பல்வேறு போர் விமானங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு வரக்கூடிய சூழலில் தற்பொழுது இந்தியாவிலேயே தயாரிக்கப்படக்கூடிய ஹெச்ஏஎல் மூலமாக தயாரிக்கப்படக்கூடிய தேஜஸ் ரக போர் விமானம் என்பது விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தற்பொழுது தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. அந்த காட்சிகளை தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மனதை பதைபதைக்க வைக்கக்கூடிய அந்த காட்சிகள் தற்பொழுது திரையில் ஓடிக்கொண்டிருப்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கிய உடனேயே பெரும் வெடி சத்தம் என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. தீ பிழம்புகள் அப்படின்னு என்பதும் உருவாகி இருக்கிறது. கரும் புகை என்பதும் ஏற்பட்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அலறி அடித்துக் கொண்டு அந்த இடத்தை விட்டு நகரக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருக்கின்றது. சரியாக உள்ளூர் நேரப்படி இரண்டு பத்து மணி அளவில் இந்த விபத்து என்பது ஏற்பட்டிருப்பதாக முதல்கட்ட தகவல்கள் என்பது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த விமானத்தை இயக்கிய இந்திய விமானப்படையின் விமா விமானி என்ன ஆனார், அந்த விமானப்படை வீரர் சரியான நேரத்தில் அதிலிருந்து வெளியேறினாரா, ஏனென்றால் எஜெக்ஷன் என்பது இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதை அவர் பயன்படுத்தினாரா என்பதையெல்லாம் இன்னும் தகவல்கள் உறுதியாகவில்லை. அவர் என்ன என்ன நிலைமையில் இருக்கிறார், காயமடைந்திருக்கிறாரா அல்லது வேறு ஏதேனும் துர்சம்பவம் எதுவும் நடந்துவிட்டதா என்பதையெல்லாம் இனி வரக்கூடிய நேரங்களில் தான் நாம் பார்க்க முடியும். ஆனால் விமானம் ஒட்டுமொத்தமாக கட்டுப்பாட்டை இழந்து அது கீழே விழுந்து நொறுங்கி இருக்கக்கூடிய காட்சிகள் என்பது மிகவும் மோசமானதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் என்ன காரணம், இந்த விமானம், போர் விமானம், தேஜஸ் ரக விமானம் விழுந்து நொறுங்கி விபத்து ஏற்பட்டதற்கு என்ன காரணம் என்பதும் மிக மிக முக்கியம். ஒரு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்தே இந்திய இந்தியாவில் மிக முக்கியமான போர்களிலும் சரி, ரோந்து பணிகளிலும் சரி, தேஜஸ் ரக விமானம் என்பது மிகப்பெரிய ஒரு பங்கை ஆற்றி வந்து வந்திருக்கிறது. இது இலகு ரக ஃபைட்டர் ஜெட்டாகத்தான் நாம் பயன்படுத்தி வந்திருக்கிறோம். இதை இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் என்பதுதான் தயாரித்து கொடுத்திருக்கிறது. இந்தியாவிற்கென்று இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் ஏஜென்சிஸ் இந்த விமானங்களை உருவாக்கி தரக்கூடிய ஆராய்ச்சியின் மூலமாக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது தற்பொழுதும் இன் சர்வீஸில், அதாவது சேவையில் இருக்கக்கூடிய, நாட்டின் விமானப்படை சேவையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விமானமும் இருக்கிறது. முப்பத்தி எட்டுக்கும் அதிகமான போர் விமானங்கள் நம்மிடம் பயன்பாட்டில் இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தயாரிக்கப்பட தொடங்கினாலும் கூட இது இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து முழுமையாக இந்தியாவின் விமானப்படைக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இது வெறும் தேஜஸ் வகை மட்டுமல்லாமல் டிடிபி பிஎஃப் வகை ரக போர் விமானங்கள் என்பதும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு சீட்டர்களாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிநவீன உபகரணங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இலகு ரக போர் விமானமாகத்தான் அறியப்பட்டிருக்கின்றது. அது தற்பொழுது விபத்தில் உள்ளாகி இருக்கிறது. அதுவும் துபாயில் நடந்த சர்வதேச கண்காட்சியில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்பது சற்று துரதிருஷ்டவசமான விஷயம்தான். இனி வரக்கூடிய நேரத்தில் அடுத்தடுத்து என்ன விமானிக்கு என்ன ஆனது, இதற்கான காரணங்கள் எல்லாம் அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கும் பொழுது அதையும் விரிவாக பார்க்கலாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.